மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். வகுப்பு ஒன்பது, பாடம் தமிழ், இயல் ஐந்து, கல்வியில் சிறந்த பெண்கள். நாம் இது வரைக்கும் இயல் நான்கு வரைக்கும் பார்த்துருக்கோம். அந்த இயல் நான்கு வரைக்கும் முடித்ததெல்லாம் என்ன செய்யணும், நீங்கள் நல்லா படித்து பாருங்கள், ஒன்வேர்டெல்லாம் எழுதி பார்த்துருங்க. இயல் ஐந்து, கல்வி, உரைநடை உலகம், கல்வியில் சிறந்த பெண்கள். இப்போ பண்டை காலத்துலேயும் பழங்காலத்துலேயும் இருக்கட்டும், இடைக்காலத்தில், அடுத்து இப்போ உள்ள காலத்துல எல்லாம் கல்வியில் பெண்கள் எந்த நிலையில் இருந்தாங்க அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த லெசனில் பார்க்க போகிறோம், இந்த பாடத்தில் பார்க்க போகிறோம். நுழையும் முன், கையிலுள்ள செல்வத்தை காட்டிலும் நிலைத்த புகழுடைய கல்விதான் ஒருவருக்கு வாழ்வின் இறுதி வரையிலும் கை கொடுக்கிறது. கல்வி பெறுதலே பெண்களுக்கு அழகு. சங்க காலத்தில் உயர்ந்திருந்த பெண் கல்வி இடைக்காலத்தில் ஒடுங்கி போனது. இந்த பெண் கல்வியை மீட்டெடுக்க உலகம் முழுவதும் சான்றோர் பலர் பாடுபட்டு இருக்கிறார்கள். அதில் யார் அப்படின்னா மருத்துவர் முத்துலட்சுமியும் ஒருவர். இப்போ மருத்துவர் முத்துலட்சுமி முதல் மலாலா வரை சாதனை பெண்கள் ஒவ்வொருவரின் வரலாற்றிலும் ஒரு சோதனை காலமும் ஒரு வேதனை முகமும் இருக்கின்றது. இனி பெண் கல்வி காலூன்றி கடந்து வந்த பாதைகளை நாம் இப்போ நடந்து செல்லும் பாதையும் நம்ம எதில் பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா வில்லிசையாக நம்ம பார்க்க போகிறோம். அதாவது வில்லுப்பாட்டுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அவங்க இருவர் குழு குழுவினரும் குழு தலைவரும் பேசிக்கிற மாதிரி நமக்கு இந்த லெசன் கொடுத்துருக்குறாங்க, கவனிங்க. இப்போ வில்லுப்பாட்டு பங்கு பெறுவோர், வில்லுப்பாட்டில் உள்ள குழு தலைவர், குழுவினர். அதில் உள்ள பொருளை மட்டும் சொல்லிடுறேன், நீங்கள் பார்த்துக்குங்க. வில்லுப்பாட்டு குழு தலைவர், தந்தனத்தம் என்று சொல்லியே வில்லினில் பாட, வில்லினில் பாட, தந்தனத்தம் என்று சொல்லியே வில்லினில் பாட. இது யாருன்னா வில்லுப்பாட்டு குழு தலைவர் பாடுவாங்க. அதுக்கு குழுவினர்கள் என்ன சொல்லுவாங்க? ஆமாம் வில்லினில் பாட, ஆமாம் வில்லினில் பாட. இப்போ நான் ஃபஸ்ட்டு மட்டும் ஸ்டார்டிங்க்கு சொல்லிக்கிறேன், மற்றதெல்லாம் நீங்களாக கவனிச்சுக்குங்க. இந்த மாதிரி வில்லுப்பாட்டு குழு தலைவரும் குழுவினரும் பேசிக்கிற மாதிரி நம்மளோட பழங்காலத்துலேயும் இடைக்காலத்துலேயும் பெண்கள்லாம் கல்வியில் என்னென்ன நிலையில் இருந்தாங்கங்கிறத நாம் இப்போ பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், குழு தலைவர் வந்தருள்வாய் தமிழ் மகளே, குழுவினர் ஆமாம் வந்தருவாய் தமிழ் மகளே. அப்புறம் பேசுகிறாங்க பாருங்க. அண்ணன் என்னென்ன இன்னைக்கு எதை பற்றி நம்ம பாட போகிறோம் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு குழுத்தலைவர் சொல்கிறாரு, நாம் இப்போ எதை பற்றினாக்க கல்வியோட நிலையை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நாடும் தாய் தான், நகரும் நதியும் தாய் தான், மொழியும் தாய் தான், சுழலும் புவியும் தாய் தான். நம்ம இப்போ எல்லாத்தையும் என்ன சொல்கிறோம்? தாயின்னு தான் சொல்லுவோம். இப்போ எதெல்லாம் சொல்கிறோம்? நாடும் தாய் தான், நகரும் நதியும் தாய் தான். நதினா என்ன? ஆறு.
ஓடுற நதிகளெல்லாம் சொல்லுவோம். அடுத்து மொழியும் தாய்தான், சுழலும் புவியும் தாய்தான். சுழலும் புவினா சுத்துகின்ற பூமியெல்லாம் தாய்தான். உடனே குழுவினர் சொல்கிறாரு, பீடிகை போடாமல் செய்திக்கு வாங்கண்ணே அப்படின்னு சொல்கிறாரு. குழுத்தலைவர், இப்படி எல்லாத்தையும் பெண்ணாக பார்த்து வணங்குற நாம எல்லாரும் வீட்டில் என்ன பண்ணுறோம்? வீட்டில் இருக்கிற பெண்ணை மதிக்கிறோமா? யாருமே மதிக்கிறது கிடையாது. குழுவினர் சொல்கிறாங்க, அண்ணே மதிக்க என்ன இருக்குது, எல்லார் வீட்டிலையும் இப்படி தானே அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இதுவே ஒரு பெண் ஆட்சியர் வந்தால் நீ என்ன செய்வ அப்படின்னு குழுவினர் குழுத்தலைவர் கேட்குறாரு. அதுக்கு குழுவினர் சொல்கிறாங்க, என்னென்ன கேள்வி இது, உடனே எழுந்து நின்று நான் என்ன சொல்லுவேன், வணக்கம் சொல்லுவேன் அப்படின்னு சொல்கிறாரு குழுத்தலைவர். அப்போ ஒரு பெண் படித்து பெரிய பதவிக்கு வரும்போது தானாக மரி மரியாதை வருதுல்ல, அதான் இன்னைக்கு பெண் கல்வியின் அவசியம் பற்றியும் கல்வியில் சிறந்த பெண்களை பற்றியும் நாம் இப்போ பாட போகிறோம் அப்படின்னு சொல்கிறாரு. படிக்க வேண்டும் பெண்ணே அப்பதான் பார் முழுதும் போற்றிடும் பெண் கண்ணே, படிக்க வேண்டும் பெண்ணே அப்பதான் பார் முழுதும் போற்றிடும் கண்ணே, சுயமாக சிந்திக்க துணையாகும் கல்வி, சுயமாக சிந்திக்க துணையாகும் கல்வி, சொந்த காலில் நின்றிடவே உத உடனுதவும் கல்வி. குழுவினர், ஆமாம், பார் முழுதும் என்ன சொல்கிறோம், போற்றிடும் கண்ணே அப்படின்னு சொல்கிறாங்க. பார் முழுதும் போற்றுறது எது அப்படின்னா நம்மளுடைய கல்வி. ஆமாண்ணே, எனக்கு ஒரு சின்ன ஐயம் இருக்குது அப்படின்னு யார் சொல்கிறா, குழுவினர் சொல்கிறாரு. அந்த காலத்தில் எந்த பெண்ணை படிக்க வச்சாங்க, அப்போல்லாம் நாடு நல்லா இல்லையாண்ணே அப்படின்னு குழு தலை குழுவினர் கேட்குறாங்க. குழு தலைவர், தம்பி உனக்கு விவரம் பத்தாது, சொல்கிறேன் கேட்டுக்கோ. கற்காலம் முதலே கனிந்திருந்த தமிழின் பொற்காலம் என்னே புகழப்படும் காலம் அது எக்காலம், அது எக்காலம். பாட்டும் தொகையும் உருவான காலம். அப்போ பாட்டும் தொகையும் அப்படிங்கிறது எது அப்படின்னாக்கா பத்து பாட்டும் எட்டு தொகையும். பாட்டும் தொகையும் உருவான காலம் எது? பத்து பாட்டும் எட்டு தொகையும். அப்போ அது என்ன காலம் அப்படின்னாக்கா அதை என்ன சொல்லுவோம் நாம? சங்க காலம். இப்போ கற்காலம் முதலே கனிந்திருந்த தமிழின் பொற்காலம் என புகழப்படும் காலம் எது அப்படின்னாக்கா சங்க காலம். அடுத்து ஊட்டும் தமிழுணர்வு உயர்ந்திருந்த காலம் சங்க காலம், அது சங்க காலம். ஔவையும் குயத்தியும் வெறியாடிய கன்னியும். ஔவை அப்படின்னாக்கா ஔவையாரும், குயத்திங்கிறது இங்கே யார் அப்படின்னாக்கா வெண்ணி குயத்தியார் அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அவங்களும் வெறியாடிய கன்னியும். இவங்கெல்லாம் யார் அப்படின்னா சங்க காலத்தில் உள்ள பெண்பார் புலவர்கள். கோவை தமிழை கொண்டு பாடிய மாசாத்தியும். இங்கே மாசாத்தின்னு யாரை சொல்லுவோம் அப்படின்னாக்கா ஒக்கூர் மாசாத்தியார். அடுத்து இதெல்லாம் செழித்திருந்த காலம், புகழ் வளர்ந்திருந்த காலம் எது அப்படின்னாக்கா சங்க காலம். குழுவினர் சொல்கிறாங்க, ஓஹோ, சங்க காலத்தில் பெண்பார் புலவர் பலர் இருந்ததாக சொல்றீங்களாண்ணே, மேலே சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கணும், நம்ம மக்களும் தெரிஞ்சு நடந்துக்கட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ சங்க கால பெண்பார் புலவர்களாக நம்ம யாரெல்லாம் பார்த்தோம் அப்படின்னாக்கா ஔவையார், ஒக்கூர் மாசாத்தியார், ஆதிமந்தியார், வெண்ணி குயத்தியார், பொன்முடியார், அல்லூர் நன்முல்லையார், நக்கண்ணையார், காக்கை பாடினியார், வெள்ளி வீதியார், காவற்பெண்டு, நப்பசலையார். இவங்கெல்லாம் யார் அப்படின்னா சங்க காலத்தில் வாழ்ந்த பெண்பார் புலவர்கள்.
வில்லுப்பாட்டு குழு தலைவர். பெண்பார் புலவர் வந்தாங்க, பெண்ணுணர்வை பாடல்ல தந்தாங்க, தூதும் போனாங்க, துயரை தீர்த்தாங்க, ஓதும் தமிழாலே உயர்வை பெற்றாங்க அப்படின்னு யார் சொல்கிறா? குழுத்தலைவர் சொல்கிறாங்க. நிறையா பெண்பார் புலவர்கள் நிறையா பேர் வந்திருக்கிறாங்க. அவங்க என்ன பண்ணாங்க? பெண்ணுணர்வை பாடலில் நிறையா கொடுத்துருக்குறாங்க. அடுத்து தூதும் போனாங்க. யார் அப்படின்னா பெண்பார் புலவர்கள். துயரை தீர்த்தாங்க. அடுத்து ஓதும் தமிழாலே உயர்வை பெற்றாங்க. ஓதும் தமிழ்னா நம்ம படிக்கிற தமிழால் நிறைய உயர்வையும் பெற்ற பெண்களும் அதிகமாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ படித்த பெண்களுக்கு கிடைத்த பெருமையை இன்னும் சொல்லுங்கண்ணே அப்படின்னு குழுவினர் கேட்குறாரு. இப்போ குழு தலைவர். இப்போ சமண மதமும் புத்த மதமும் வளர்ந்திருந்த காலத்தில், அதாவது சமண மதம் அப்படிங்கிறத நம்ம என்ன சொல்லுவோம்? சிலப்பதிகாரத்தில் வந்து எந்த அந்த இயற்றியவர் யார் அப்படின்னாக்கா சமண மதம்னு சொல்லுவோம். புத்த மதம்ங்கிறது யார்? மணிமேகலை நூலை வந்து புத்த மதம் அப்படிம்போம். அப்போ சமண மதமும் புத்த மதமும் வளர்ந்த காலத்திலே அப்போ யார் படித்த பெண்கள் அப்படின்னா மாதவி மகள் மணிமேகலை கல்வி கற்ற பெண்ணாக இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்களா, சமண மதம்னா நம்ம எப்போ சொல்லுவோம்? எந்த காலகட்டத்தில் சொன்னோம்? இரண்டாம் நூற்றாண்டில் இளங்கோவடிகள் சொல்லுவோம். இளங்கோவடிகள் வந்து எந்த மதத்தை சேர்ந்தவர் அப்படின்னா நம்ம சமண மதம் சொல்லுவோம். இப்போ மணிமேகலை எந்த மதம் அப்படிங்கிறப்ப பௌத்த மதம்னு சொல்லுவோம். அப்போ சமண மதமும் புத்த மதமும் வளர்ந்த காலத்திலே மாதவி மகள் மணிமேகலை கல்வி கற்ற பெண்ணாக இருந்தாங்க அப்படின்னு யார் சொல்கிறா? குழுத்தலைவர் சொல்கிறாரு. அடுத்து குழுவினர். அப்படியான வேற யாரெல்லாம் படித்து பெருமை அடைஞ்சாங்க அப்படின்னு கேட்குறாரு. அப்போ அதுக்கப்புறம் யார் வந்தாங்க அப்படின்னாக்க பக்தி இயக்கம் வளர்ந்து வந்தது அப்படின்னு குழுத்தலைவர் சொல்கிறார். பக்தி இயக்கத்தில் யார் அப்படின்னாக்கா காரைக்கால் அம்மையார், ஆண்டாள் முதலிய பெண்கள் தம்மோட தம் இறைவனுக்கு பாமாலை சூட்டினாருங்க. எல்லாரும் என்ன செய்வாங்க? பூமாலை தான் சூட்டினாங்க. இவங்க என்ன பண்ணாங்க? பாவாலையே, பானா என்னன்னா இங்கே பாட்டால, பாட்டாலே என்ன சொன்னாங்க? மாலை சூட்டினாங்க அப்படின்னு குழு தலைவர் சொல்கிறாரு. காரைக்கால் அம்மா அம்மையார் பற்றி நான் உங்களுக்கு கதையெல்லாம் சொல்லியிருக்கிறோம், கதை பகுதியில் சொல்லியிருக்கேன். அவங்க என்ன பண்ணாங்க, அந்த மாம்பழ கதை சொல்லியிருப்பேன், அதை வச்சு பாருங்கள். அடுத்து ஆண்டாள் என்ன பண்ணா அதுவும் கதை நடத்தியிருக்கேன், அதுலேருந்து பார்த்துக்குங்க. இப்போ இவங்கெல்லாம் யார் அப்படின்னாக்கா பக்தி இயக்கம் வளர்ந்த காலத்தில் காரைக்கால் அம்மையார், ஆண்டாள் முதலிய பெண்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னாக்கா இறைவனுக்கு பாமாலை சூட்டினாங்க அப்படின்னு குழு தலைவர் சொல்கிறார். அடுத்து ஆமாண்ணே நானும் கேள்விப்பட்டிருக்கேன், ஆனால் திரும்பவும் எனக்கு ஒரு ஐயம் இருக்குது அப்படின்னு சொல்கிறான். இவ்வளவு பெண்கள் படிச்சிருந்த நம்ம நாட்டில் சில நூற்றாண்டுகளாக ஏன் பெண்ணடிமைத்தனம் வந்துச்சு அப்படின்னு கேட்குறாரு குழு தலைவர். தம்பி நான் நல்ல கேள்வி கேட்ட சொல்கிறேன் அப்படின்ட்டு பதில் சொல்கிறாரு. ஆணும் பெண்ணும் என்ன பண்ணுறாங்க? ஆணும் பெண்ணும் இயற்கை படைப்பிலே எப்படி சமம்னு எல்லாரும் நினைச்சாங்க. ஆனால் முன்னோர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னாக்கா சரியாக தான் வாழ்ந்தாங்க. இடையில தான் என்ன ஆச்சு அப்படின்னாக்கா ஒரு மூடப்பழக்கங்கள்லாம் குடி புகுந்தது. அதனால என்ன ஆயிடுச்சு, பெண்களை ரொம்ப தாழ்த்துனாங்க, அவங்கள சமத்துவத்தையும் அடியோட வீழ்த்துனாங்க அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ இடைக்காலத்தில் பெண்கள் எப்படி இருந்தாங்க அப்படின்னா மூடப்பழக்கங்களால் பெண்கள் என்ன பண்ணப்பட்டாங்க, தாழ்த்தப்பட்டாங்க அப்படின்னு குழு தலைவர் சொல்கிறாரு. குழுவினர்.
அது சரிண்ணே, இன்று பெண்கள் நல்லா படித்து உயர்ந்த பதவியெல்லாம் பெற்று நாட்டையே ஆள்றாங்க, இந்த நிலை எப்படின்னே வந்துச்சு அப்படின்னு கேட்குறாரு. அது ஒரு நூற்றாண்டு கால வரலாறு. அது வந்து நம்ம இப்போ பெண்கள்லாம் நாட்டை ஆள்றாங்க பார்த்தீங்களா, அது வந்து எப்போ வந்தது அப்படின்னாக்கா ஒரு நூற்றாண்டு கால வரலாறு தம்பி அப்படின்னு சொல்கிறாரு. இந்த நிலையை அடைய நிறைய பேர் பாடுபட்டிருக்காங்க, அவங்க பாடுபட்டதை வந்து நம்ம சொல்லவே முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. சொல்லில் சொல்ல முடியாது. குழுவினர் அதை தான் கேட்கிறேன், விரிவாக சொல்லுங்க அண்ணே அப்படிங்கிறாரு. அடுப்போதும் பெண்களுக்கு படிப்பதற்கு என்று ஆணவமாக கேட்டவங்க மத்தியில அப்ப சொல்றாரு, தமிழகத்தின் முதல் பெண் மருத்துவராக யாரு சாதனை படைச்சாங்க அப்படின்னாக்கா முத்துலட்சுமி அம்மையார். பதில் சொல்றீங்களா? குழுவினர் சொல்ற, ஆமா முத்துல முத்துலட்சுமி. அடடா என்ன அருமையான செய்தி, அவங்க வேற என்னெல்லாம் செய்தாங்க அண்ணே அப்படின்னு கேட்குறாரு. குழு தலைவர் பார்த்து கேட்குறாங்க. இப்போ குழு தலைவர் பொது சேவைக்கு வந்தாங்க, புதுமையே படைச்சாங்க, சட்டசபை உறுப்பினராய் சரித்திரமாய் நின்னாங்க, மகளிர் மகளிருக்கு எதிரான கொடுமைகளை மாண்புடனே எதிர்த்தாங்க, மனித குலத்தின் மாணிக்கமாய் மக்கள் மனங்களில் நிறைந்தாங்க அப்படின்னு குழு தலைவர் சொல்றார். இவங்க என்ன பண்ணாங்க, நிறைய பொது சேவைகள்லாம் செஞ்சாங்க, புதுமையான கருத்துக்களை எல்லாம் படைச்சாங்க. அடுத்து என்ன பண்ணாங்க அப்படின்னாக்கா சட்டசபை உறுப்பினராய் இருந்தாங்க. அடுத்து மகளிருக்கு எதிரான கொடுமைகள், மகளிருக்கு எதிரான கொடுமைகள் என்ன, அப்போ விதவைகள் திருமணம் இந்த மாதிரி நிறையா கொடுமைகள்லாம் நடந்தது பார்த்தீங்களா, விதவை திருமணம் இதெல்லாம் எதிர்த்ததெல்லாம் அதெல்லாம் நிறைவேற்றினாங்க. அடுத்து மனித குலத்தின் மாணிக்கமாய் மக்கள் மனங்களில் நிறைந்தாங்க. அடுத்து பெண்மை புரட்சி, முத்துலட்சுமி அம்மையார் என்னன்னா பெண்மையில புரட்சி பண்ணவங்க. இவங்க எந்த ஆண்டு அப்படின்னாக்கா ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஐந்து முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு. சார் இப்போ தமிழகத்தின் முதல் பெண் மருத்துவர் யார் அப்படின்னாக்கா டாக்டர் முத்துலட்சுமி அம்மையார். இந்திய பெண்கள் சங்கத்தின் முதல் தலைவர், சென்னை மாநகராட்சியின் முதல் துணை மேயர், சட்டமேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் பெண்மணி, இதெல்லாம் யார் அப்படின்னாக்கா டாக்டர் முத்துலட்சுமி அம்மையார். அடுத்து தேவதாசி முறை ஒழிப்பு சட்டம், இருதார தடை சட்டம், பெண்களுக்கு சொத்துரிமை வழங்கும் சட்டம், குழந்தை திருமண தடை சட்டம் ஆகியவை நிறைவேற காரணமாக இருந்தவர் யார் அப்படின்னா டாக்டர் முத்துலட்சுமி அம்மையார். அடுத்து அடையாறில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் அவ்வை இல்லம் ஒன்று துவங்கினாரு. அடுத்து புற்றுநோய் மருத்துவமனை ஒன்றை நிறுவினார். அது எந்த ஆண்டு அப்படின்னாக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் புற்றுநோய் மருத்துவமனை ஒன்றை நிறுவினார். அடுத்து குழுவினர் சொன்னார், என்ன இருந்தாலும் படித்தவங்க படித்தவங்க தான் அப்படின்னு சொல்கிறார் குழு தலைவர். அவங்களை போலவே இன்னொருத்தவங்களும் இருக்காங்க. யார் அப்படின்னாக்கா மூவலூர் ராமாமிர்தம் அம்மையாரும் நல்லா படித்தவங்க தான். அவங்க வந்து எப்படி இருந்தாங்க அப்படின்னா சமூக சேவகியாக இருந்து பெண்களின் முன்னேற்றத்துக்கு பாடுபட்டாங்க அப்படின்னு குழு தலைவர் சொல்கிறார். அடுத்து குழுவினர் இன்னும் வேறு யாரெல்லாம் பெண்களின் முன்னேற்றத்துக்கு பாடுபட்டாங்க அண்ணே அப்படின்னு கேட்குறாரு. அப்போ சொல்லும்போது பெண்ணாலே முடியாது அப்படிங்கிற மாயையெல்லாம் முடக்க எழுந்தவர் தான் யார் அப்படின்னாக்க தந்தை பெரியார். அடுத்து பெண்களால் எதுவுமே முடியாது, இதெல்லாம் மாயை அப்படின்னு சொல்லிட்டு இருந்ததெல்லாம் முடக்க எழுந்தவர் யார் அப்படின்னாக்க பெரியார். விடியாது பெண்ணாலே என்கின்ற கேள்வியினை என்ன பண்ணாரு, அதெல்லாம் விதித்து நுழைந்தவர் யார் அப்படின்னா நம்ம பாரதியார். அடுத்து பெண்ணடிமை தீரும் வரை மண்ணடிமை தீருமாமா அப்படின்னு சொன்னது யாருன்னா நம்ம பாரதியார். முடியாது பெண்ணாலே என்கின்ற மாயையினை முடக்க எழுந்தவர் யார் அப்படின்னா தந்தை பெரியார். விடியாது பெண்ணாலே என்கின்ற கேலியினை மிதித்து துவைத்தவர் யாரு? நம்ம பாரதியார். பெண்ணடிமை தீரும் வரை மண்ணடிமை தீருமோன்னு இடிமுழக்கம் செய்தவர் யாரு? நம்ம பாரதிதாசனார். இவ்வளவு செய்தி கேட்டால் நாங்கள் பெண்கள் கல்விக்காக நாங்கள் நமது அரசாங்கம் என்னென்ன செய்திருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. அதை பற்றி குழு தலைவர் சொல்கிறாரு. பெண்கல்வி மேம்பாட்டிற்கு தற்போதைய அரசு மட்டுமல்ல, ஆங்கில அரசே சட்டங்கள் போட்டது தம்பி அப்படின்னு சொல்கிறாரு. என்னென்ன சொல்கிறீங்க அப்படின்னு குழுவினர் கேட்குறாரு. நம் உடனே ஆங்கில அரசு சட்டம் போட்டதா அப்படின்னு நம்ப முடியாமல் கேட்கும்போது புரியும்படி சொல்லுங்க அண்ணே அப்படின்னு சொல்கிறாரு. தம்பி குழு தலைவர் தம்பி, ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டில் ஹண்டர் குழு அப்படிங்கிற இவங்க என்ன பண்ணாங்க, முதன் முதலில் பெண் கல்விக்கு பரிந்துரை செய்தது. இப்போ பெண் கல்விக்கு முதன் முதலில் பரிந்துரை செய்தது எது அப்படின்னா ஹண்டர் குழு. இது எப்போ ஆரம்பிக்கப்பட ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டில். அடுத்து அந்த அறிக்கையின்படி மராட்டிய மாநிலத்தில் சோதிராவ் பூலே அப்படிங்கிறவங்களும் சாவித்ரிபாய் பூலே அப்படிங்கிற ரெண்டு இணையர், ரெண்டு பேரும் இணையர். இவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னாக்கா முதன் முதலாக பெண்களுக்கான பள்ளியை தொடங்கினாங்க. யார் யாரு அப்படின்னாக்கா சோதிராவ் பூலே, சாவித்ரிபாய் பூலே அப்படிங்கிறவங்க. இவங்க வந்து இணையர். எந்த மாநிலத்தில் அப்படின்னா மராட்டிய மாநிலத்தில் பெண்களுக்கான பள்ளியை முதன் முதலாக தொடங்கினர். ம் அதில் ஒருத்தவங்க தான் யார் அப்படின்னாக்கா சாவித்ரிபாய் பூலேயை பற்றி நமக்கு கொடுத்துருக்குறாங்க. அவங்க பெண்மையோட பெண்களை ஒரு அறிவாக கருதப்படுகிறவர்கள். ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி எட்டில் பெண்களுக்கென தொடங்கப்பட்ட பள்ளியில், இவங்க தொடங்கின அந்த பள்ளியில் முதல் பெண் ஆசிரியராக பணிபுரிந்தவர் யார் அப்படின்னாக்கா இந்த சாவித்ரிபாய் பூலே. ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி எட்டில் பெண்களுக்கென தொடங்கப்பட்ட பள்ளியில் ஆசிரியராகவும் பணியாற்றியவர். இவரே நாட்டின் முதல் பெண் ஆசிரியர். அந்த பெண் இணையர் ரெண்டு பேர் சொன்னேன் பார்த்தீங்களா, அவங்கள ஒருத்தவங்க தான் என்ன பண்ணாங்க, அந்த பள்ளியை தொடங்கின பள்ளியிலே முதல் ஆசிரியராக பணியாற்றினாங்க. இந்த செய்தியை கேட்டோன்னு குழுவினர் என்ன சொல்கிறாங்க, புதிய செய்தியாக இருக்கே அப்படின்னு சொல்கிறாங்க. அதன் பிறகு பெண்கள் கல்வி பயில பயில பல உயர் கல்வி நிறுவனங்கள் அரசு உருவாக்கினாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
அதை சொல்லுங்க என்ன அப்படின்னு சொல்கிறாரு. அதை சொல்லாமல் விடுவேனா தம்பி அப்படின்ட்டு கற்க வேண்டும் பெண்கள் என்று முழங்கியது அரசாங்கம், கற்பதனாலேயே நம் நாட்டின் நிலையோங்கும் அப்படின்னு சொன்னது. அடுத்து பெண்கள் பள்ளிக்கூடங்கள் நிறையா திறந்தாங்க. பெண்களுக்கென பள்ளிக்கூடங்கள் நிறையா திறந்தார்கள். அப்போ பெண்களும் கல்வி கற்று உயர்ந்தார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அதில் யாரெல்லாம் வந்து கல்வி கற்றாங்க அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம். இப்போ பெண்மை துணிவு மூவாலூர் ராமாமிர்தம். இவங்க வந்து தமிழகத்தின் சமூக சீர்திருத்தவாதி, எழுத்தாளர், திராவிட இயக்க அரசியல் செயல்பாட்டாளர். அடுத்து தேவதாசி ஒழிப்பு சட்டம் அப்படியே நிறைவேற காரணமாக துணை நின்றவர். அடுத்து தமிழக அரசு எட்டாம் வகுப்பு வரை படித்த இளம் பெண்களுக்கான திருமண உதவித்தொகையை இவரின் பெயராலேயே வழங்குகிறது. இதன் மூலமாக என்னென்னா, இப்போ ஒரு பெண்ணுக்கு வயது வந்த உடனே என்ன செய்வாங்க, திருமணம் செஞ்சிருவாங்க. அப்போ அதுக்காக இவங்க என்ன எட்டாம் வகுப்பு வரை ஒரு பெண்ணை படிக்க வச்சாங்க, அதன் மூலமாக பெண்கள் கல்வி பெறுவாங்கிற அந்த திருமண உதவித்தொகை திட்டத்தை யார் கொண்டு வந்தது அப்படின்னாக்கா மூவாலூர் ராமாமிர்த அம்மையார். அடுத்து பெண்மை உயர்வு. பெண்மை உயர்வுல யாரை பற்றி பார்க்க போறோம்னா பண்டித ராமாபாய். இவர் எப்போ எந்த காலம் அப்படின்னா ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் வாழ்ந்தவர். இவர் வந்து சமூக தன்னார்வலர், தடைகளை மீறி கல்வி கற்று பண்டிதர் ஆகியவர். யார் அப்படின்னா பண்டித ராமாபாய். அடுத்து இவர் பெண்களின் உயர்வுக்கு துணை நின்றவர். அடுத்து பெண்மையின் சிறப்பு. பெண்மையின் சிறப்பில் நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம் போவோம்னா ஐடாஸ் சோபியா ஸ்கட்டர் அப்படிங்கிறவர். இவர் யார் அப்படின்னாக்கா பெண்கள் வந்து மருத்துவராகவே கூடாது அப்படின்னு நினைத்த காலத்தில் முதல் மருத்துவராகி நம்மளோட தமிழகத்திற்கு வந்து இலவசமாக மருத்துவம் அளித்தவர். இப்போ பாருங்கள், யார் அப்படின்னா ஐடாஸ் சோபியா ஸ்கட்டர். எந்த ஆண்டு அப்படின்னா ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது. பெண்கள் மருத்துவராவதை மருத்துவ உலகமே விரும்பாத காலத்தில் தமிழகத்திற்கு வந்து மருத்துவராகி வேலூரில் இலவச மருத்துவம் அளித்தவர் யார் அப்படின்னாக்கா ஐடாஸ் சோபியா ஸ்கட்டர். இப்போ அரசு திட்டங்கள் மட்டுமல்ல, தனி மனித பங்களிப்பும் இருக்குது அப்படின்னு குழு தலைவர் சொல்கிறார். எப்படின்னா நம்மளோட கல்வி பெறுவதற்காக அரசு மட்டும் திட்டங்கள் கொண்டு வரல, அதில் தனி மனித பங்களிப்பும் நிறைய இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அதில் யாரை பற்றி சொல்கிறான்னா, இந்தியாவில் குழந்தையை பாதுகாப்போம் என்ற அமைப்பை நிறுவி இதுவரைக்கும் எண்பதாயிரம் குழந்தைகள் கல்வி பெற உதவிய ஒரு ஒருத்தர் யாருன்னா கைலாஸ் சத்யார்த்தி அப்படிங்கிறவர். இவர் என்ன பண்ணியிருக்கார் அப்படின்னா, இந்தியாவில் உள்ள எல்லா குழந்தைகளையுமே நான் என்ன செய்வோம், ஓரளவு கல்வி பெற உதவியாக இருப்போம் அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு கல்வி உதவி செஞ்சிருக்கிறாரு. அவர் யார் அப்படின்னா கைலாஸ் சத்யார்த்தி அப்படிங்கிறவர். பாருங்க, இந்தியாவில் குழந்தையை பாதுகாப்போம் என்ற அமைப்பை நிறுவி இதுவரைக்கும் எண்பதாயிரம் குழந்தைகள் கல்வி பெற உதவியர் ஒருத்தர் இருக்கிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், அப்படிப்பட்டவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. அவர் தான் யார் அப்படின்னா கைலாஸ் சத்யார்த்தி. இவர் எப்போனா ரெண்டாயிரத்தி பதினாலில் நோபல் பரிசு வாங்கின பெருமைக்குரியவர். அடுத்து எவ்வளவோ செய்திகளை இன்னைக்கு சொன்னீங்க, இன்னும் ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. ஏன் தம்பி இழுக்கிற, இன்னமும் சொல்லுறேன் கேளு அப்படின்னு சொல்லிட்டு பெண் கல்வியின் அவசியத்தை வலியுறுத்தி அதற்காக போராடிய வீரச்சிறுமி மலாலா பற்றி நம்ம சொல்கிறோம். அப்போ அந்த மலாலாவும் என்ன பண்ணியிருக்காங்க, நோபல் பரிசு வாங்கியிருக்கிறாங்க அப்படின்னு குழு தலைவர் சொல்கிறாரு. யார் இவர்? பாகிஸ்தானில் பெண் கல்வி வேண்டுமென போராட்டக்களத்தில் இறங்கிய பொழுது இவருக்கு வயது என்ன அப்படின்னாக்கா பனிரெண்டு. அவர் தான் யார் அப்படின்னா மலாலா. எப்போ அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில். இப்போ பாருங்க, அவர் நான் பிக்சரில் காமிச்சேன் பார்த்தீங்களா, பெண் கல்வியின் அவசியத்தை வலியுறுத்தி அதற்காக போராடிய வீரச்சிறுமி யார் அப்படின்னா மலாலா. அவர் வந்து நோபல் பரிசு பெற்றவங்க. அடுத்து உடனே குழுவினர் சிலர் ஆமாண்ணே நான் கூட கேள்விப்பட்டிருக்கேன் அப்படின்னு இருக்காங்க. இப்போ இவ்வளவு நேரம் என்ன இப்போ மக் இந்த யாரெல்லாம் கல்வியால் சிறந்து விளங்குனாங்க, யாரெல்லாம் கல்விக்காக உதவி இருக்கிறாங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்த்தோம். அடுத்து பாருங்க, இப்போ மலாலா பற்றி சொன்னோமா, அவங்கள பார்த்துட்டீங்க. அடுத்து இரண்டு இணையர் வந்து என்ன பண்ணாங்க, பெண்களுக்கான பள்ளிகள் தொடங்கி அதில் ஆசிரியராக பணியாற்றினாங்க அப்படின்னு சொன்னோமா. அதில் யார் அப்படின்னா சாவித்ரிபாய் பூலே. பெண்கள் படிக்கணும், நாட்டின் கண்கள் திறக்கணும், இன்னும் படிக்கணும், உயர்வு என்றும் விளையணும், ஆணும் பெண்ணும் சரி நிகரென்னும் அறிவு பெறணும், வளரணும், அன்பினாலே அகிலம் போக்கும் உண்மை புரியணும் அப்படின்னு குழு த குழுவினர்லாம் பாட்டு பாடுறாங்க. இப்போ குழு தலைவர் பரவாயில்லை, நல்லாவே எல்லாமே புரிஞ்சுக்கிட்டீங்க. இத்தனை போராட்டங்களுக்கு பிறகுதான் பெண்கள் என்ன பண்ணாங்க, அதிகமாக கல்வி கற்க வர்றாங்க. இப்போ உயர்கல்வி கற்று எல்லா துறைகளிலும் பணியாற்றி என்ன பண்ணுறாங்க, திறமையாக செயல்படுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பாருங்க, அடுத்து தெரிந்து கொள்வோம் பெண் கல்வி ஊக்குவிப்பு திட்டங்கள். இதில் யாரெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க? இப்போ ஈவேரா, ஈவேரா அப்படின்னா யாரை சொல்லுவோம், தந்தை பெரியார. இவங்க நாகம்மை இலவச கல்வி உதவி திட்டம் ஒன்று கொடுக்குறாங்க. அது எதுக்காக அப்படின்னா பட்ட மேற்படிப்பிற்கு உரியது. பட்ட மேற்படி படிப்பிற்கு உரிய உதவி திட்டம் என்ன அப்படின்னாக்கா நாகம்மை இலவச கல்வி உதவி திட்டம். அடுத்து சிவகாமி அம்மையார் கல்வி உதவி திட்டம். இது வந்து என்ன அப்படின்னாக்கா கல்வி மற்றும் திருமண உதவித்தொகை ஆகியவற்றுடன் தொடர்புடையதாக இருக்கிறது. அடுத்து தனித்தமிழில் சிறந்து விளங்கியவர் யார் அப்படின்னா நீலாம்பிகை அம்மையார். நீலாம்பிகை அம்மையார் யார் அப்படின்னா மறைமலை அடிகளின் மகள் ஆவார். இவருடைய காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு. தந்தையைப் போலவே தனித்தமிழ் பற்றுடையவர் யார் அப்படின்னா நீலாம்பிகை அம்மையார். இவரது தனித்தமிழ் கட்டுரை, வடசொல், தமிழ் அகரவரிசை, முப்பெண்மணிகள் வரலாறு, பட்டினத்தார் பாராட்டிய மூவர் ஆகிய நூல்கள் இவர் தனித்தமிழில் எழுதியிருக்கிறாரு. இந்த தனித்தமிழில் எழுத விரும்புவோருக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது யாருடைய நூல் அப்படின்னா இந்த நீலாம்பிகை அம்மையாரோட நூல்கள். அடுத்து மகளிர் கல்வியை வலியுறுத்துறதுக்காக ஒரு கல்விக்குழு உருவாக்கப்பட்டது. எப்போ அப்படின்னாக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு. அந்த கல்விக்குழு பேர் என்ன அப்படின்னா கோத்தாரி கல்விக்குழு அப்படின்னு சொல்லுவோம். எந்த ஆண்டு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு கோத்தாரி கல்விக்குழு தன் பரிந்துரையில் அனைத்து நிலையிலும் மகளிர் கல்வியை வலியுறுத்தியது. அடுத்து சாரதா சட்டம். இது எதுக்காக கொண்டு வரப்பட்டதுன்னா பெண் முன்னேற்றத்தின் தடைக்கல்லாய் இருப்பது குழந்தை திருமணம். எனவே அதை தடுக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்த சாரதா சட்டம் கொண்டு வரப்பட்டது. அடுத்து ஈ தா ராஜேஸ்வரி அம்மையார் அப்படிங்கிறவங்க, இவங்க வந்து ஒரு அறிவியல் பேராசிரியர். எங்கே அப்படின்னா ராணி மேரி கல்லூரியில் பணியாற்றினவங்க. இவங்களை பற்றி பார்க்கலாம். தமிழ், இலக்கியம், அறிவியல் ஆகிய துறைகளிலும் சிறந்து விளங்கினார். திருமந்திரம், தொல்காப்பியம், கைவல்யம் போன்ற நூல்களிலுள்ள அறிவியல் உண்மைகளை குறித்து சொற்பொழிவு ஆற்றியுள்ளார். இவர் வந்து எங்கே பணியாற்றார் அப்படின்னா ராணி மேரி கல்லூரியில் அறிவியல் பேராசிரியராக பணியாற்றிக்கிட்டு இருக்காரு. அடுத்து சூரியன், பரமாணு புராணம் போன்ற அறிவியல் நூல்களையும் இவர் எழுதியுள்ளார். யார் அப்படின்னா ராஜேஸ்வரி அம்மையார். இப்போ இது வரைக்கும் குழுவினர் வந்து குழுத்தலைவர் சொன்னதெல்லாம் கேட்டுட்டு, அண்ணன் நீங்கள் சொன்னதெல்லாம் கேட்டுக்கிட்டே இருந்ததுனால என்ன எங்களுக்கு நேரம் போனதே தெரியலை, சரி சரி நம்ம இப்போ நிகழ்ச்சியை முடிச்சிடலான்னு சொல்கிறாங்க. அனைவரும் சேர்ந்து பாடுறாங்க. பாடி வாழியவே பெண்மை வாழியவே அப்படின்னு வாழ்த்தி இந்த நிகழ்ச்சியை முடிக்கிறாங்க. வாழியவே பெண்மை வாழியவே, வளமான பெண் கல்வி வாழியவே, சமத்துவம் வாழியவே, புவி வளம் பெறவே, புதிய உலகம் நலம் பெறவே, வாழியவே பெண்மை வாழியவே என வாழ்த்தி இந்த நிகழ்ச்சியை முடிக்கிறாங்க. இப்போ நம்ம இது வரைக்கும் இந்த பாடத்தில் என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா, பெண் கல்வியெல்லாம் யாரெல்லாம் பெண் கல்வி பெற்றாங்க இடைக்காலத்தில், எப்படியெல்லாம் அவங்களோட கல்வி தடைப்பட்டது, அப் அந்த காலத்துலையும் எப்படி அவங்க படித்தாங்க அப்படிங்கிறத நாம் இது வரைக்கும் பார்த்தோம். மாணவர்களே, நம்ம இது வரைக்கும் கல்வியில் சிறந்த பெண்கள் சில பேரை பார்த்தோம். அவர்களில் யார் யார் அப்படின்னா டாக்டர் முத்துலட்சுமி அம்மையார், அடுத்து பண்டித ராமாபாய், அடுத்து மூவாலூர் ராமாமிர்த அம்மையார், அடுத்து ஐடா சோபியஸ் கட்டர் அப்படிங்கிறவங்க, அடுத்து சாவித்திரிபாய் பூலே, இவங்களெல்லாம் பற்றி பார்த்தோம். இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் என்னுடைய மொபைல் நம்பருக்கு கால் பண்ணி கேளுங்க. நடத்துகிற பாடத்தை அன்னன்னைக்கு படிச்சுக்கிறங்க. நன்றி, வணக்கம்.